வணக்கம். தமிழ் கருத்துக்களம் இன்றைக்கு 1ஆம் தேதி பங்குனி மாதம் 2015ஆம் ஆண்டு நாங்கள் இன்றைக்கு கலந்துரையாட இருக்கிற விஷயம் வந்து கிழக்கு மாகாணத்தில், குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கும் பெண்களின் பிரச்சனைகளும் குழந்தைகளின் பிரச்சனைகளும் பற்றி. அதை பற்றி வசந்தி 2-3 தரம் கிழக்கு மாகாணத்துக்கு விஷயம் செய்து வந்தவா, போயிட்டு வந்தவா. அப்போ அங்கே இருக்கிற நிலைமைகளை பற்றி எங்களுக்கு கதைக்கிறதுக்காக வசந்தி வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
இந்த விஷயங்கள் சம்பந்தமாக சமூகத்தில் அக்கறையற்ற தன்மை இருக்குது. சமூகத்தில் இருக்கிற பெரும்பான்மை சமூகத்திற்கு அக்கறையற்ற தன்மை இருக்குது. சமூகத்தில் இருக்கிற வசதியாக வாழ்கிறவர்கள்ட்ட அக்கறையற்ற தன்மை இருக்குது. அரசியல்வாதிகள்ட்ட அக்கறையற்ற தன்மை இருக்குது. இந்த பெண்கள் தங்களுடைய கணவன்மாரையும் தங்களுடைய உறவினர்களையும் இழந்த பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களையும் குழந்தைகளையும் மன்னிக்க வேணும், கணவன்மாரை இழந்த பெண்கள் இந்த கணவன்மாரை என்ன காரணத்துக்காக இழந்தார்களோ, போராட்ட காரணங்களுக்காக இழந்தார், இயக்கங்கள் மோதல் காரணங்களுக்காக இழந்தார்கள், போராட்டத்தின் போது நடைபெற்ற குண்டு தாக்குதல்கள், இராணுவ தாக்குதலின் போது இழந்தார்கள், இதர சமூகங்கள் சிங்கள இஸ்லாமிய சமூகங்களின் தாக்குதல்களினால் இழந்தார்கள். இதனால் ஏற்பட்ட இவர்கள் விதவையானார்கள். இவர்களுக்கான பொறுப்பு இன்றைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள், இன்றைக்கு இருக்கிற தமிழ் தலைமைகளுக்கு இருக்குது. அந்த தலைமைகள் இதை பற்றி கவனம் எடுக்க அக்கறையாக நடக்கிறது இல்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாகவும் பாரிய அளவிலும் இருக்குது. இந்த நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் இந்த கலந்துரையாடலை இன்றைக்கு செய்திருக்கிறோம். வசந்தி, நீங்கள் பொதுவாக கிழக்கு மாகாணத்தில் இப்போ இருக்கிற பெண்கள், குழந்தைகள் என்ற விசேஷமாக விதவைகள் என்ற கணக்கீடுகள் அதில் உங்களுக்கு தெரிஞ்சால் அதிலையும் சொல்லி ஒரு இதை சொல்லுங்க.
இந்த போராட்டத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட 75,000 விதவைகள் இருக்கணும். அதில் 40,000 விதவைகள் கிழக்கு மாகாணத்தில் இருக்கணும். அப்போ நிலைமை விதவைகளையும் பெண் பிள்ளைகளையும் நிலைமை என்னென்னா, சமூகத்தில் மிகவும் அடி தட்டில் பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறோம். பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, பாதுகாப்பு ரீதியாக எல்லா விதத்திலையும் அவ மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலைமையில் இருக்கிறான். இப்போ கணவனை இழந்தால் ஒரு உழைக்கிறதுக்கு வருமானம் ஒரு பக்கம் ஆட்கள் இல்லை. அப்போ அரசாங்கம் விதவைகளுக்குண்டா ஒரு 150 ரூபா மாதம் கொடுக்குது. ஒரு 2 பிள்ளைகளோடு இருக்கிற ஒரு பெண்ணுக்கு 150 ரூபா ஒரு நாளைக்கும் காணாது. அப்போ என்னென்று காசு வரும்? அப்போ வேலைக்கு போனால் இப்போ கல்வி அறிவில்லாத பிரச்சனை இருக்குது. அப்போ வேலையெல்லாம் கூட இந்த பெரும்பான்மையான பெண்கள் வயலில் வேலை செய்கிறதோ, மீன் பிடியோடு சம்மந்தப்பட்ட வேலையாலோ, அல்லது மார்க்கெட்டில் சாமான் விற்கிறதோ அல்லது வீட்டு வேலைகள் செய்கிறது, மற்றது கைப்பணி வேலை, சின்ன சின்ன கைத்தொழில் செய்கிறதெல்லாம் அவைக்கு பெரிய வருமானம் வராது. மிச்சம் குறைஞ்ச வருமானத்தில் குழந்தைகளை வச்சுக்கொண்டு சேவிக்க வேணும். இப்போ இந்த நிலைமையில் வெரி வல்னரபிள். அப்போ மற்றாக்களால் பாவிக்கப்படுற நிலைமைக்கு தள்ளிப்படுகிறோம். அப்போ ஒன்று பொருளாதார ரீதியாக மிகவும் குறைஞ்ச நிலைமையில் இருக்கைக்குள்ள பாதுகாப்பு இல்லாமல் ஃபீல் பண்ணுவினோம். இந்த பாதுகாக்க இப்போ இராணுவ பிரச்சனை குறைஞ்சி போச்சு. இப்போ இருந்தாலும் இன்னும் அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ சமுதாயத்தால் பாதிக்கப்படுற நிலைமைகள், பாவிக்கப்படுற நிலைமை. அப்போ ஆண்கள் அப்போ இந்த நிலைமையில் அவைய பாவிக்க வலிக்கிறாக்கள் சமயத்தில் பவர்ஃபுல்லாக இருப்பினம், க்ளீனாக இருக்கிற மாதிரி தாங்கள் பிஹேவ் பண்ணி இவ தங்களுக்குள்ளே ஒடுங்கி போய் ஓ நாங்கள் கீழே அவையே தங்கள் தாங்களே தங்களுக்குள்ளே ஒடுக்கிக்கொள்ளும். அப்போ அதால் அவை எமோஷனலி தனிமைப்படுத்தப்படுகிறோம். சமுதாயத்தாலையும் அவை தள்ளி வச்சு பார்க்கப்படுகிறோம். இவை அப்படியான ஆக்கள், இவை இப்படியான ஆக்கள், லேபிள் போடப்படுகிறோம். அப்போ எல்லா பக்கத்தாலையும் பொருளாதார ரீதியாக, பாதுகாப்புணர்வு சம்மந்தமாக, எமோஷனலாக, உடல்நிலை சுகாதாரம், அதாவது ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் போய் கதைக்கிறதுக்கு கன்சல்ட் பண்ணவோ ஒழுங்கான அமைப்புகள் இல்லை, கவுன்சிலிங் செய்யவோ ஒழுங்கான மருத்துவ வசதிகளும் இல்லை. அப்போ எல்லா பக்கத்தாலையும் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலைமையில் இந்த பெண்கள் இருக்கிறார்கள். அப்போ இதை வச்சு கொண்டு தான் நாங்கள் மற்றது பெண்கள் பாதிக்கன்னு சொல்லிக்கல ஆட்டோமேட்டிக்காக பிள்ளைகளும் பாதிக்கப்படுவார்கள்.
குழந்தைகள் பாதிக்கப்படும்.
அதாவது சந்தோஷம் இல்லாமல் இருக்கிற அம்மாவோ எப்படி பிள்ளையை சந்தோஷமாக வளர்க்க முடியும் உண்டு. மற்றது வருமானங்கள் இல்லாட்டி போஷாக்கின்மை. அப்போ பொம்பளையை பார்க்க தெரியும், ஆக மெல்லிசு வளரி போய் பிள்ளைகளை பார்க்க தெரியும், வயசுக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் பிள்ளைகள் இருக்கிறது தெரியும்.
ம்.
அப்போ ஒழுங்கான சாப்பாடு இல்லாட்டி பள்ளிக்கூடம் போனாலும் பிள்ளை என்னென்னு படிக்க முடியும், போக முடியாது. மற்றது அம்மாவுக்கு உதவி செய்ய வேண்டி வந்தால் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு விட மாட்டார்கள். அப்போ பிள்ளைகளோட படிப்பு பாதிக்கப்படும். அப்போ பிள்ளைகளும் அதே மாதிரி தான் அந்த சர்க்கிள்களை அம்மா மாரோட கீழே போகிற நிலைமையில இருக்குது. அப்போ அதோட அனாதை பிள்ளைகள், அதோட அம்மா மேலே இல்லாமல், அம்மாவும் இல்லாமல் அப்பாவும் இல்லாமல் அனாதையாக இருக்கிற பிள்ளைகள், அனாதை மடங்களில் இருக்கிற பிள்ளைகள் இருக்குது. இப்போ அவையில போய் பார்த்தா அவைகள் பிள்ளைகள் are more resilience, they survive still.
O. பாதிக்கப்படுறது அதிகமாக பெண்களும் குழந்தைகளை தான். ம்.
அந்த நிலைமையில் ஒன்று இருக்குது. அப்போ மற்றது நாங்கள் விதவைகளை பற்றி கதைக்கிறோம். குடும்பத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இப்போ குடும்பம் பெண்கள், கணவன்மாரோட இருக்கிற பெண்களும் இந்த பிரச்சனை குறைஞ்ச பிரச்சனைகளாக தெரியலை.
ம். ம்.
அங்கே இப்போ குடின்றது பெரிய மதுபான மருந்துன்றது பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ மதுபான கடைகள் வந்து போராட்டத்துக்கு பிறகு இப்போ புல்லு முளைக்கிறமாக எல்லா இடமும்.
ம். ம்.
அப்போ சம்பளம் எடுக்கிறது புருஷன் இருந்தாலும் வீட்டுக்கு சம்பளம் பெறாது. சம்பளம் பெறாட்டி பரவாயில்ல, குடிச்சு போட்டு வந்து அடிக்கிறது உதைக்கிறதுன்றது. அடுத்தது வெளியில் வேலைக்கு போகிறது. இப்போ பொம்பளைகள் வேலைக்கு போனால் மிடில் ஈஸ்டுக்கு போகிறது, ஆம்பளைகளோட பிள்ளை அம்மா அப்பா அம்மாரோட பிள்ளைகளை விட்டுட்டு போனோன்னு அது ஒரு அபியூஸ்ன்றது அந்த ஒரு சிஸ்டம் வந்து வருது, பிரச்சனை வந்து வருது. அப்போ சமூக பிரச்சனைகள்ன்றது அங்கே மிகவும் மிகவும் அப்செட்டாக அம்மா மாதிரி கேட்க பிள்ளைகளை எப்படி நீங்கள் வளர்க்குறது?
சமூக ம்
பிள்ளைகளுக்கு நீங்கள் உஷாராக இருந்தால் சந்தோஷமாக இருந்தால் தான் பிள்ளைகள் அதை கேட்சப் பண்ண வேணும் என்ன, அது உண்டு.
ம் ம் ம்
மற்றது இப்போ சம்பளம் வீட்டை வராதண்டா பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஒழுங்காக இல்லை என்ன, சாப்பாடு ஒழுங்காக இல்லாட்டி பிள்ளைகளை போஷாக்கு வரும், போஷாக்கு இல்லாட்டி மூளை வேலை செய்யாது, பிள்ளைகள் படிக்காது, படிப்பில் கவனம் இருக்காது என்ன.
ம் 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 ம்
மற்றது படிப்பில் அக்கறை இல்லை.
ம்
இப்போ சனமே படிக்காத சனமெண்டா சனம் பிள்ளைகளை படிப்பிக்கணுமெண்டா அக்கறை இல்லை.
ம்
அப்போ பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகாது. மற்றது அடுத்த முக்கியமான பிரச்சனை நாங்கள் கவனிச்சோம்னா பிள்ளை சனங்கள் எல்லாம் இந்த சீசனல் வேலை செய்கிறார்கள். அதாவது இந்த வயல்களில் போய் சீசனுக்கு அறுவடைக்கு போகிறார்கள், மீன் பிடிக்க போகிறார்கள், மார்க்கெட்டுக்கு போகிறார்கள். அப்போ அந்த சீசன் வரைக்கும் சில வேளை பிள்ளைகளை வீட்டில் நிப்பாட்டி போடணும்.
ம் ம் அவன் படிப்பு பாதிக்கப்படும்.
வயலுக்கு வேலைக்குன்னா 10 வயசான தம்பி வாங்கல பாதிக்கப்பட்டுடும். அப்போ இதை போய் அடித்த தம்பி இப்போ எனக்கு சோறு போடுறதுக்கு இப்போ பிள்ளைகளுக்கும் எனக்கும் சோறு போடுறது இந்த தொழில் தானே, இதை விட்டால் நான் என்ன செய்யறது, ஒருத்தருமே அவன் தானே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண வேணுமெண்டு. இப்போ இதுக்கு நீங்கள் என்ன பதிலீடு வைக்க போகிறீங்களா?
ம்
அப்போ சஸ்டைனபிள் ஒரு தொழில் வேலை வாய்ப்பு நிலைமை ஒன்று டெவலப் பண்ண வேண்டிய பொருளாதார அபிவிருத்தி ஒன்றும் செய்யத்தானே வேணும், அதுகள் இருக்குது.
ம் ம்
மற்றது அடுத்த பிரச்சனை பொம்பளைகள் வெளிநாடுகளுக்கு மிடில் ஈஸ்டுக்கு வேலைக்கு போகிறது.
ம்
அது அது கணக்கு. அதாவது பிள்ளைகளை தாய் தகப்பனோட விட்டுட்டு போனோடனே தகப்பன் மேலே பிள்ளைகளை அபியூஸ் பண்ணுறது எல்லாமே இருக்குது.
ம்
அது அப்புறம் அதை போய் மற்றது புருஷன் மேலே விட்டுட்டு வெளியில் போனால் பொம்பளைகள் தனியாக இருக்கிறது, அது பொம்பளைகள் மற்ற ஆட்கள் அதால் அபியூஸ் பண்ண பாதிக்கப்படுறது. அப்போ இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதை பாவிக்கிற ஆட்கள் பொம்பளைகளை க்ளீனாயும் பவர்லாயும் இருப்பினஞ்சிற வேலை பொம்பளைகள் தான் அதை குறைச்சி பார்க்கப்படுறது.
ம்
அப்போ பொம்பளைகளும் அதை ஃபீல் பண்ணோன்னே அவையும் பிஹேவ் இந்த வே they are ஸ்மால்ன்ற மாதிரி. அப்போ இது ஒரு விஷஸ் சர்க்கிள்.
இது பொம்பளைகள் கூடுதலாக பாதிக்கப்படுகிறோம்.
ம்
அது பாதிப்பை உருவாக்குறவராலையும் பாதிக்கப்படுகிறோம், தங்களுக்குள்ளாகவும் அந்த பாதிப்பு உள்ளாகினோம்.
ம் ம் பண்ணி அவைகளை
ஆனால் சமூகமும் ஒட்டுமொத்தமாக அவைய அந்த பாதிக்கப்பட்டவர்களை குறைச்சி பார்க்குற தன்மையும் ஒரு குழப்பம் ஏற்படுத்துகிற ஒரு நிலைமையும் இருக்குது.
ம் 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 அப்போ ஒரு நோ வே அவுட்டுண்டு. அப்போ போய் கதைக்கிறதுக்குன்னா அங்கே ஒரு கவுன்சிலிங்குக்கோ ஒரு சைக்காட்ரிக் பிரச்சனைண்டா டிப்ரெஷனுண்டா போய் அதை எம்பதியோட பார்க்குறதுக்கும் ஆட்கள் இல்லை.
ம் சமூக அமைப்புகள் ஒன்றும் இல்லை, சமூக அமைப்புகள் உருவாக்கப்படவும் இல்லை.
அது இல்லை இல்லை. ம் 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 ம்
இவ்வளோத்துக்கும் எங்களோட அரசியல்வாதிகளும் எங்களோட சமூகத்தில் பெரியாக்களும் அரசாங்கங்களும் அவர்களுக்கு இப்போ சொல்ல போனால் மட்டக்களப்பில் 49,000 பேர் விதவைகளாக இருக்கிறோம் இல்லையோ?
40,000 பேர், 40,000 விதவைகள் இருக்கணும்.
நான்
ஸோ அப்போ அதுக்கான
விதவைகளும் குழந்தைகளுக்கான எந்த விதமான ஒரு அமைப்புகளும் உருவாக்கப்படவில்லை.
இல்லை. ஓ, அதாவது அரசாங்கம் ஏதோ விதவை என்றால் 150 ரூபா மாதம் கொடுக்குது. அந்த 150 ரூபாய் வச்சு ஒரு 2-3 பிள்ளைகளை வச்சு இருக்கிற ஒரு மனுஷி 150 ரூபாயோட ஒரு மாதம் ஒரு நாளைக்கு காணாது 150 ரூபாய்.
ம்.
இப்போ தொழிலுக்கு போனாலும் தொழில் முழு நேரமாச்சு தான் வீட்டில் பிள்ளைகளை கவனிக்க வேணும். போகிற தொழிலும் லேபர் வேலையாள், வெரி குறைஞ்ச வருமானம் உள்ள வேலையாள்.
ம். ம்.
அப்போ இந்த பிரச்சனைகளால்
இப்படியான கட்டத்தில் இந்த பெண்களும் குழந்தைகளும் நோய்வாய்ப்பட்டா?
போஷாக்கு இந்த ஆக்களை பார்க்க தெரியும். பொதுவாக ஆக்கள் மெல்லிசாக இருப்பினும் விளறி போயிருப்பினும் குழந்தைகளை பார்த்தா பல்லுகள் அந்த கவனிக்காத சுகாதார மருத்துவ வசதி இல்லாத தெரியும்.
ம். ஆ.
நாங்கள் பல்லுகள் எல்லாம் சின்ன நிலையே ஆடி ஒரு 40 வயது பொம்பளையை பார்த்தா 50 வயது மாதிரி இருக்கும், அல்லது 30 வயது பொம்பளையை பார்த்தா 50 வயது மாதிரி இருக்கும்.
ம். ம்.
எல்லாம் மெலிஞ்சு சாப்பாடுகளும் ஒழுங்கு இல்லாமல் உடுப்புகளும் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகள் கூட ஷர்ட்டில் எல்லாம் ஓட்டை உடுப்புகளோட போவினோம்.
ம்.
ஸோ ஒட்டுமொத்தமாக அவன் பொருளாதார ஓ ஓ ஓ ம் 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 சாப்பாடுகள் இல்லாத நிலைமையில் இருக்கிறது இருக்குது.
குழந்தைகளும் அதே மாதிரி தான் இல்லையா? பள்ளிக்கூடத்தில் அந்த குறைஞ்ச வயசில் தேவையான ஊட்டச்சத்துக்கள் அதுகள் இல்லாத உணவுகளோடையும் அவைகளுக்கு ஒரு உதவி செய்யும் நிறுவனம் அமைப்பு இல்லாமல் இப்போ வெளிநாடுகளில் இருந்து போகிற இந்த அமைப்புகள் நிறுவனங்கள் அவைகளை பற்றி அவைகள் அங்கே எப்படி அங்கே நம்ம அவைகள் யாரும் உதவி செய்யணும்?
ஓ ஓ இப்போ நான் கவனிச்சது அந்த ஹெட்ன்ற ஒரு அமைப்பு சில வீடுகளை கட்டி கொடுத்துருக்கு சில விதவைகளுக்கு. அது பார்க்க தெரியுது. அது சொல்ல வேணும், அது வீடும் கட்டி ஒரு டேங்கும் கட்டியிருக்கு மழை தண்ணி வாரத்துக்கு.
ம்.
அது சில அது எத்தனை பேர் கட்டி கொடுத்துருன்னு தெரியாது, அது தெரியுது இருக்குது.
ம்.
மற்றது மற்றபடிக்கு அங்கே பெருசாக நாங்கள் கதைக்கிற மாதிரி அங்கே ஒருத்தரும் பெருசாக இருக்கிறதா தெரியல.
இது பற்றி கிழக்கு மாகாண சபையிலும் ஒரு அக்கறை இருக்கிறதா இல்லையா?
அங்கே சமுக்தி அமைப்புண்டு அந்த அமைப்புண்டு.
ம்.
சமுக்தி அதுகள் சில உதவிகளை பொம்பளையிலே கொடுத்துருக்குது.
அரசாங்க அமைப்பு. ஓ.
சில கடன்கள் வேண்டிய சில கைத்தொழில்களை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் நான் இந்த ஸ்கேல், இந்த ஸ்கேல் இந்த உலக பொம்பளையிலும் இருக்கிறதுக்கான அந்த நிலைமையில உதவி செய்கிற நிலைமையில ஆக்கள் இல்லையாங்க. அப்போ எல்லாம் குடும்பங்களில் வந்து தங்கிடுது. அப்போ வயசு வந்த பொம்பளையே ஒரு மாதிரி தனியாக இருக்கணும், தொழில்களை செய்து கொண்டு. இளம் பொம்பளையில அம்மா அப்பாவில் தங்கியிருக்கணும், அண்ணன்மார். அப்போ அவை குடும்பத்துக்கு சுமையாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் ஒன்று இருக்குது. இந்த நிலைமையில தான் பொம்பளைகள் விபச்சாரத்துக்கு போகிறது, மற்றாக்கள் பயன்படுத்துறதுக்கு ஏதுவாக போகிறது, அது சாதாரணமாக இருக்குது. அதை எல்லோரும் மூடி மலைச்சு வெள்ளச்சியில் போட்டு அதை காணாத மாதிரி இருக்கணும். ஓ ரகசியமாக செய்தால் பரவாயில்லை இந்த மாதிரி இருக்கணும். இல்லை தாங்கள் க்ளீன் இவே தான். ஆனால் நிலைமை ஒன்றோடு ஒன்று இணைப்பட்டது. இப்போ பொம்பளைகள் வல்னரபிள்.
இவர்கள் இந்த பெண்களின் அதிகமான கணவன்மார்களோ அல்லது ஆண்களோ போரில் கொல்லப்பட்டவர்கள்.
ம் ஓ
அவர்கள் புலிகளாக போய் புலிகளாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம் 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 ம்
அடுத்து வேறு சமூகங்களாலும் கொல்லப்பட்டிருக்கிறார்களா? பழிவாங்கல்கள் அப்படியான விஷயங்கள் கூட.
ஞாபகம் நடந்திருக்குது. இயக்கங்கள் குழுக்களுக்கு இடையால தங்களை தாங்கள் ஒரு ஆளை ஒரு ஆட்கள் சுட்டு வெட்டி அந்த விதவைகள்ன்றது போரால இராணுவத்தால் கொல்லப்பட்டது, சக குழுக்களால் கொல்லப்பட்டது, தற்கொலை செய்யப்பட்டது பிரச்சனைகளால்.
ம். ம்.
அப்போ விதவை
சிங்கள முஸ்லீம் சமூகங்களுக்கு ஏற்பட்ட மோதல்கள் சொல்லப்படுகிறோம்.
ஓ ஓ ஓ அதுகளால் பெருந்தொகை என்று சொல்ல முடியாது.
பெருந்தொகையாக இருக்கணுமா? ஆனால் பெருந்தொகையாக இருக்கிறது புலிகள் இயக்கத்துக்கு பங்கு பெற்றினார்களா?
வண்டி ஆமாம், இராணுவ வந்து
அவர்கள்தான் புலிகளாக போய் தங்களை கொலை செய்தவர்கள்,
கேட்டது. மற்றது இராணுவ தாக்குதலின் போது அப்பாவி மக்களால் கொல்லப்பட்டது ஒரு தொகை இருக்குது.
கொல்லப்பட்டவர்கள், கொல்லப்பட்டவர்கள். வேற புலிகளும் புலிகளுக்குள்ளே அடிபட்டு கொலை செய்யப்பட்டவர்களும்
தங்களுக்குள் அடிபட்டது இருக்குது. புலிகளும் வேறு குழுக்களும் ஆளையால் அடித்ததில் இருக்குது.
காணப்பட்டது.
மற்றது விதவைகள் மட்டுமில்லை, ஊனமுற்றவர், கைகால் இல்லாத, ரெண்டு கையும் இல்லாதார்கள், ஒரு கை இல்லாதார்கள், ஒரு கால் இல்லாதார்கள்.
ம். ம். ம்.
அப்போ அவையெல்லாம் ஊனமுற்ற சங்கம் என்ற ஒரு அமைப்பு வச்சிருக்கணும். அதில் நாங்கள் கூட்டத்துக்கு போக முடியல. அதில் வேறு காரணங்களால் ரெண்டு கையையும் இழந்து எங்களோட ஒரு தோழர் ஒரு ஆள் எங்களோட வேலை செய்கிறார். அவர் தான் ஒரு எங்களோட ஒரு நர்சரிக்கு பொறுப்பாக இருக்கிறார். அப்போ அவைகளுக்கு சில உதவிகள், ஆனால் நாங்களும் சிலதை செய்ய பார்க்குறோம். ஆனால் உதவிகள் தேவை இருக்கிற சரியான அரசாங்கத்தின் நிலைமை இன்றைக்கு கட்டின இராணுவ மெஷினை பொலிஷ் பண்ணி ஃபீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ காசு வேணுமன்றது அதில் டெவலப்மெண்ட்டுக்கும் போராள பாதிப்புக்கும் கொடுக்குற அளவுக்கு அந்த பிளானிங்கும் இல்லை.
ம்.
அதுக்கான நோக்கங்களும் இருக்கிறதா தெரியல. அப்போ இந்த கேப்பை நாங்கள் என்ன செய்கிறோன்னு பார்க்கணும்.
இவ்வளவு பாதிப்புக்குள்ளாகப்பட்டிருக்கிற கிழக்கு மாகாணத்தில் இப்போ பெண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லை. எங்களோட தமிழ் தலைமைகள், அரசுகள், அவர்களுடைய அக்கறை, அவர்களுக்கு இந்த சமூகத்தில் இந்த பெண்கள் பிரச்சனை, குழந்தைகள் பாதிக்கப்படுற விஷயத்துக்காக எப்படி செய்யப்பட வேணும், என்ன செய்யப்பட வேணும் என்ற திட்டமிடல் அல்லது அதை அறிதல், அதற்கான முயற்சிகள் ஒன்றும் இருக்கிறதா தெரியல இல்லையே.
என்ற பொதுவான தனிப்பட்ட முறையில் நான் அவதானம், நாங்கள் இன்னும் அந்த அரசியல்வாதிகள் மாதிரி செயற்படுற மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ இந்த உண்மையில் இல்லாட்டி இன்றைக்கு நாங்கள் ஒரு நாங்கள் 2-3 பேர் போய் ஒரு கிராமத்தை கிளையம் செய்ய வலிக்கிறோம்.
ம்.
ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு டெமோக்ராட்டிக் ப்ராசஸுக்குள்ளே போகிற ஆட்கள் you have to plan and go forward இல்லை. அப்போ அதை பிளான் பண்ணுறேன்னா அது மக்கள்கிட்ட போய் நீங்கள் என்ன பிரச்சனை எங்கள்கிட்ட இருக்குது, என்னென்ன ஏரியாவில் என்னென்ன பிரச்சனை பிளானிங் கொண்டு போகணும் தானே.
ம்.
அந்த பிளானிங் வச்சு அதுக்கு ஜனங்கள்ட உண்மையான பிரச்சனையை வெளிக்கொண்டு வர வேணும் இல்லை.
ம்.
அப்போ அதுக்கு உங்களுக்கு அக்கறையோடு நீங்கள் அங்கே நீங்கள் கீழே இறங்க வேணும் இல்லை.
ம்.
அதை எவ்வளவுக்கு எங்களோட அரசியல்வாதிகள் செய்யணுமன்றது எனக்கு செய்யணுமன்றது.
உங்களோட தலைமைகள் அது நான் நினைக்கிறேன், இந்த கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற பெண்கள்கள், குழந்தைகள் நிலைமைகள் சம்பந்தமாக அவர்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டும், யுத்தங்கள், போராட்ட காலங்களிலும் பாதிக்கப்பட்டும், இனங்களுக்கிடையே, குழுக்களுக்கிடையிலே, இயக்கங்களுக்கிடையே அடிபட்டும் பாதிக்கப்பட்டவர்களால் உருவாக்கப்பட்டவர்கள். இதுக்கு எங்களுடைய இன்றைய தலைமைகளும் இதுக்கு பல பொறுப்பு வாய்ந்தவர்கள், பொறுப்புள்ளவர்கள். விடுதலை புலிகள் சரி, டெலோ சரி, EPRLF சரி, புளொட் சரி, இவர்களுக்கு பொறுப்பு இருக்குது. அதற்கு மேலாக TNA சார்ந்தவர்கள் இன்றைக்கு அதனுடைய ஒரு முக்கிய தலைமை பொறுப்பை வகிக்கிறவர்கள் இந்த விஷயங்களில் பாராமுகமாக இருக்கிறதாக பலரும் கதைக்கிறோம், நாங்களும் உணர்றோம், நானும் உணர்றேன்.
அப்போ இவர்களுக்கு பொறுப்பு இருக்குது. இவர்கள் இந்த மக்கள், இந்த விதவைகள், இந்த குழந்தைகள் அபிவிருத்தி சம்பந்தமாக ஒரு திட்டமிடல் ஒன்று, அந்த குழந்தைகள் பிரச்சனைகள், விதவைகள் பிரச்சனைகளை என்ன பிரச்சனை அறிய முயற்சிக்காமலே இருக்கிறீர்கள் என்ற விஷயத்தை நாங்கள் இந்த வீடியோவில் முன்வைக்க விரும்புகிறோம். இதை பார்க்குற TNA புலிகள் அமைப்பை சேர்ந்தவர்கள், டெலோ அமைப்பை சேர்ந்தவர்கள், புலட் அமைப்பை சேர்ந்தவர்கள், EPR அமைப்பை சேர்ந்தவர்கள், நீங்கள் இந்த விஷயங்களை அக்கறை எடுக்க வேணும், இந்த விஷயங்களை அறிய வேணும், அந்த பிரச்சனைகளுக்கு என்ன உதவிகள் செய்யலாம் என்ற விஷயங்களை நீங்கள் தேட வேணும். அது உங்களுடைய பொறுப்பு. அதுக்கு நீங்கள் பதிலளிச்சாக வேணும் என்ற விஷயத்தை நாங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதிய விரும்புகிறோம். அந்த விஷயம் பற்றி நாங்கள் மேலதிகமாகவும் வேறும் பல விடயங்களையும் கதைக்கவும் தயாராக இருக்கிறோம். இது பற்றிய விமர்சனங்களையும் இது பற்றிய கலந்துரையாடல்களையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்றதையும் இங்கே சொல்லிக்கொள்கிறோம். வசந்தி, வேறு என்ன பிரச்சனைகளை பற்றி நீங்கள் இப்போ அங்கே பார்த்து நீங்கள் இருக்கிற காலகட்டத்தில் அதை சொல்லுங்க.
முக்கியமாக இந்த நாங்கள் ஒரு சும்மா மேலோட்டமாக ஒரு பார்வையாக பார்க்கல. இதை நாங்கள் பெண்களை குழந்தைகளை பற்றி கதைக்கிறபடியாக அந்த அவன் மொரால்ன்றது, அதாவது அவன் மனநிலைமைகளும் மிகவும் கீழே இருக்குது. அவை நடந்து வரைக்கும் the way they walk and sit எல்லாம் இந்த உடங்கி போன மாதிரி. அப்போ நீங்கள் அந்த எங்களை நாங்கள் செய்ய வேண்டிய வேலை அவைகளை எம்பவர் பண்ணுறதுண்டா அவைகளை அவைகளாக இந்த மலரச் செய்கிறது, அவைக்கு தன்னம்பிக்கையை கொடுத்து நான் என்னால் முடியும், நான் ஒரு ஹியூமன் பீயிங், நான் எந்த எனக்கு இவ்வளோ என்று. அப்போ அதை செய்கிறதுன்னு சொன்னால் அவைகளுக்கு நாங்கள் அவைகளுக்கான தேவைகள் என்னென்று பார்க்கணும். அவைக்கான எடுக்கேஷன், அவைக்கான வேலைகள், ட்ரைனிங், அவைக்கான வசதிகள், அவைக்கான சப்போர்ட், கவுன்சிலிங்கோ செய்ய வேண்டிய நிலைமைகள் வேலைகள் கூட இருக்குது. அவைகளை எம்பவர் பண்ணுறன்றது
அதுக்கான அதுகளை செய்யறதுக்கான அந்த அறிவுள்ள ஆற்றல் உள்ளவர்கள் சமூகத்தில் பற்றாக்குறையாக இருக்குது இல்லையா?
அந்த உணர்வு, அந்த அதை பற்றி அந்த உணர்வு இல்லாமல் இருக்குது. ஆக்கள் இல்லையண்டு இல்லை, அது அந்த உணர்வு.
அக்கறையற்ற தன்மை. மற்றது அங்கே முக்கியமாக இந்த எல்லா நகரத்தை நோக்கி, டவுனை நோக்கி முக்கிய விஷயங்களும் கிராமங்களும் நோக்கி விஷயங்கள் இல்லாமலும் இருக்கிறதும் அது அந்த கிராமங்களில் மேலெழுக்க எழ முடியாத ஒரு இதுக்கு காரணமாக இருக்குது.
கிராமத்தில் நகரத்தை நோக்கி இருக்கிறத பற்றி என்ன பெண்கள் அமைப்புகள்.
இல்லை இல்லை, அது கிராமத்தில் இப்போ நகரத்தில் இருக்கிற பெண்களும் டவுனில் இருக்கிற பெண்களும் ஆக்களும் கொஞ்சம் எம்பவர்டாகவும் மோர் மெச்சூர்டாகவும் பிஸியாகவும் இருக்கணும்.
ஓ ஓ ஓ அது புள்ளி ஓ ஓ ஏனென்றால் நகரத்தில் இருக்கிற பெண்கள் அரசாங்கத்துறை அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறதா இருப்பினும் அல்லது பள்ளிக்கூடங்களில் படிப்பிக்கிறார்களாக இருப்பினும் அவைக்கான கூட சமூக ஈடுபாடு வேலைகள் இருக்கும்.
கிராமத்தில் தான் கூட பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ம் ம்
கிராமத்தில் அதே மாதிரி விவசாயத்தை பேஸ் பண்ண, அதாவது சீசனல் தொழில்களில் ஈடுபடுறார்கள், வருமானம் குறைவான ஆட்களாக இருப்பினும் அப்போ அவைகளுக்கு அந்த அமைப்புகளும் அங்கே ரீச் பண்ணுறதும் குறைவு, தூர இடங்களுக்கு போனோன்னே.
குறைவாக இருக்கும்.
ஆனால் இது இன்னொரு விஷயத்தை நான் இதில் சொல்ல வேணும். கிராமிய வாழ்க்கை இந்த மற்ற பக்கத்தை பற்றி மிக அழகானது. உதாரணத்துக்கு சொன்னால், நாங்கள் எங்களோட சென்டர் பக்கத்துக்கு ஒரு வயசு போன அம்மாவும் அப்பாவும் இருக்கணும், வயசு போன கப்பல் இருக்கணும். அவன் வாழ்க்கையை பார்த்தோன்னு நான் நினைக்கிறது is magnificent. ஏன்னா என்னத்தை நாங்கள் இங்கே இழந்தோமோ அங்கே அவை அதுகிட்ட இருக்குது. அவை ரெண்டு பேரையும் இழந்தா விடியெழும்பினோடனே ஐயா தலையில் ஒரு முண்டு கட்டி போட்டு போயிடுவார், மாடு வயலுக்கு போயிடுவார். அம்மா வெயில் 9 மணி என்றோடனே வெயில் கூட வந்தோடனே அம்மா ஒரு தலையில் ஒரு ஷர்ட்டு என்னத்தை போட்டுட்டு ரெண்டு மாட்டை கொண்டு அந்த வயலுக்கு நடந்து போவாள். இவ்வளோ பேரும் 70-75 வயசு ஆட்கள் கொண்டு போய் மாட்டை கட்டி போட்டு திரும்ப வந்து சமைப்பா. திரும்ப மத்தியானம் கொண்டு மாட்டுக்கு தண்ணி வைப்பா. கால் மத்தியானம் போய் பின்னேரம் போனால் பால் கறப்பா. ரெண்டு பேரும் பால் கறப்பினோம். பின்னேரம் வயல் வந்தோன்னா ரெண்டு பேரும் சமைச்சு ரெண்டு பேரும் சாப்பிடணும். அப்போ ரெண்டு பேரும் உழைக்கணும். Very simple life. இங்கே என்ன 70 வேணும், நாங்கள் ரிட்டையர்டு வீட்டில் இருப்போம், கொண்டு வேணுமெண்டா என்ன வயதோடு மரணத்திலையும் விடுறோம்.
ம். ம்.
கிராமத்தில் அந்த அந்த அதை நாங்கள் பார்க்க வேணும்.
ம்.
சனம் உழைச்சதால் உடல் வலுவாயம் இருக்குது, சமூகத்தோட தொடர்பு இருக்குது, வயசு போன ஆட்களும் கண்ட்ரிபியூட் பண்ணும்.
ஆனால் இதில் அடிப்படையில் இருக்கிற பிரச்சனை குடும்பத்தில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தகப்பன் இல்லாதல்லோ, தகப்பனோ அல்லது கணவன் இல்லாத ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கல்லோ, அதை நிவர்த்திக்கிறதுன்றது ஒரு இலகுவான விஷயம் இல்லையல்லோ.
ஓ ஓ ம் ம் ம்
அது சமூகத்தில் அது ஏற்பட்ட அந்த வடுமாற்றம் அவர்களுக்கு முடியாதல்லோ.
ம் ஓ ம்
அவர்கள் அதாலேயே தாங்கள் அடுத்த நிலைமை உயர முடியாமல் இருக்கிறார்கள் என்ன.
அதுக்கு அந்தந்த கிராமங்களில் என்ன தேவை, என்ன வளங்கள் இருக்குன்னு பார்த்தா, எந்த செய்தால் அங்கே மக்களுக்கான வேலை வாய்ப்பை கொடுக்கலாம், என்ன செய்தால் அந்த மக்கள் அந்த கிராமத்தை பிரதேசத்தை விட்டு வேறு இடத்துக்கு இடம்பெறாமல் இருப்பார்கள்னு பார்க்க வேணும்.
ம்.
அங்கத்திய வளங்களை வச்சு அங்கத்திய தொழில், உதாரணத்துக்கு மாடுகள் இருந்தால் இப்போவே சனங்கள் சிலதை செய்ய தொடங்கியாச்சு. பால் ப்ராடக்ட் என்ன செய்யலாம், சீஸ் செய்யலாமா, ஐஸ்கிரீம் செய்யலாமா, அப்போ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஜனங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். மரக்கறி இருந்தால் அந்த மரக்கறியை சேர்த்து கொண்டு அந்த சந்தையிலேயே விற்கலாமா.
ம். ம்.
இப்போ விவசாயிகளுக்கு நீங்கள் கொஞ்சம் கடனை கொடுத்தா அந்த நெல்லை வச்சு கொஞ்சம் காலம் வச்சிருந்து கூட விலைக்கு விற்கலாம். அதால் விற்கிற மாதம் வேறம் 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 உங்களுக்கு ஒரு பேக்கரி போடலாமா, என்ன அந்த இடத்துக்கு செய்தால் அந்த இடத்துல உங்களுக்கு வருமானம் வரும்.
ம். ம்.
மற்ற அடுத்த விஷயம் உண்டு எஜுகேஷன்.
ம்.
மற்ற கல்வியை கொடுத்தோன்னா சனம் கொஞ்சம் ட்ரெயின் வலிக்கிட்டு போய் சரி நகரத்தில் போய் வேலை செய்வோம் அல்ல நகரத்தில் போய் உத்தியோகம் பார்ப்போம்.
ம்.
அப்போ கல்வின்றது உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி உள்ளூர் உற்பத்திக்கு செய்கிற ஒரு கருவியாக மாற்ற வேணுமென்றது இருக்குது. அப்போ இந்த விதமான கல்வியை நீங்கள் மக்களுக்கு வழங்க போகிறீங்க, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனை எப்படி கட்டலாம், பல விஷயங்களை நாங்கள் செய்ய வேணும்.
ம். அந்த அந்த பெண்கள் தாங்களா ஒன்று சேர்ந்து ஒரு இப்படியான நிலைமைகளில் அது ஒரு பிரயோசனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
பெண்கள் தாங்கள் சேர்ந்து தாங்கள் அமைப்புகளை உருவாக்கி தாங்கள் அரசியல்வாதிகளிடமும் அரசிடமும் வெளிநாட்டிடமும் உதவி கேட்கும் அல்லது தங்களோட நிலைமைகளை சொல்லி கேட்கிற அமைப்புகளை அவர்கள் உருவாக்க வேணும்.
ம் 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 ம்
அதை உருவாக்குறதுக்கான ஸ்டெப்பை நீங்கள் போல ஆட்கள் சில போல தொடங்கி கொடுக்கலாம். அந்த பெண்கள் அந்த கிராமத்தில் இருக்கிற 20-30 பெண்கள் ஒன்று சேர்ந்து, அது மாவட்டத்தில் இருக்கிற 40,000 பேர்கள் கூட ஒன்று சேர்ந்து ஒரு சமூகமாக வரலாம்.
ம்.
வந்து அவர்கள் தங்களுடைய உரிமைக்காக, தங்களுக்கு தேவையான உதவிக்காக ஒரு குரல் கொடுக்குற அமைப்பாக உருவெடுக்கிறது ஒரு வகையில் பிரயோஜனமாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே தேர்தல் காலத்தில் வாக்கு கேட்கறதுக்கு மட்டும் வந்துட்டு அந்த கிராமத்துக்கு வரவே மாட்டார்கள். அப்படியானவர்களுக்கு இவர்கள் போன்ற ஆட்கள் பதில் சொல்லி படிப்பிக்க வேண்டியிருக்கும். எங்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் நீங்கள் அரசியலுக்கு வாரீங்கள், நீங்கள் பாராளுமன்றம் போகிறீங்கள், நீங்கள் மாகாண சபைக்கு உறுப்பினராக வாரீங்களே தவிர நீங்கள் வாக்கு காலத்தில் மட்டும் வந்துட்டு போகிறதுக்கு இல்லை என்ற விஷயத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டி சொல்ல வேண்டும் இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு இப்படியான பெண்கள் அமைப்புகள் சில போல
ம். அமைப்புன்றது சும்மா அமைப்பு கட்டுறது, அமைப்பு அமைப்புன்றதுக்காக அமைப்பு கட்டுறதுக்காக அமைப்பு கட்டுன்றது இயலாது.
ம்
மக்களோட பொம்பளைகளோட தேவைகள் என்னென்று செய்து அதை அதுக்கு அவைய முன்னோக்கி போகிறதுக்கு உதவியாக ஒரு ஒன்று இருக்க வேண்டாம், ஒரு வேலை திட்டம் இருக்க வேண்டாம். அதில் அவை வரி வினம் என்னென்னா அதில் அவைக்கு நன்மை இருக்குது.
ம்
இப்போ நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி ஒன்றை போட்டிங்களா, அதுக்கு தையல் நிலையம் ஒன்றை போட்டிங்களாண்டா, அதுக்கு வேலைக்கு வர்றதால எனக்கு வருமானம் வருது, ஸோ இந்த சமூகத்தில் எனக்கு ஒரு அந்தஸ்து வருமானம், அதுக்கு வருவினம். இப்போ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் அதில் ஒரு அது நிர்வாகத்தில் ஒரு குழு போட்டிங்களா, அது அவைக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது.
ம் That's it. Yeah. ம்
சும்மா போய் பெண்கள் அமைப்பு கட்ட வாங்கோண்டா சனம் வராது. ஸோ அப்போ வேலை திட்ட அடிப்படையில் மக்களுக்கு நன்மை தர்ற விஷயங்களோட அடிப்படையில் வேலை அணுக வேணுன்றது இருக்குது.
ஆமாம், அது சரிதான்.
ஒருத்தரும் மற்றாக்களுக்கு உதவுறாண்டு இல்லை, ஒருத்தர் மற்றாக்கள் உதவினது கூட நாங்கள் எங்களை நாங்கள் எம்பவர் பண்ணுறோம், எங்களை ஹெல்ப் பண்ணுறோம். நாங்கள் ஏனெண்டா நாங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறோம் எங்களோட பிள்ளைகளுக்கு. நாங்கள் ஒரு கனெக்ஷன் ஒன்று கொடுக்குறோம் எங்களோட பிள்ளைகள். அங்கே ஒரு ரூட் இருக்குது, நாளைக்கு நாங்கள் செத்து போவோம், எங்களோட பிள்ளைகள் நேரம் ரெண்டு செஞ்சால் அங்கே ஒரு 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 தொடர்பு கொண்டு கொடுக்குறோம்.
ம்
அப்போ நாங்களாக தான் செய்ய வேண்டிய வேலை. இன்றைய வெளியில் இருக்கிற நாங்கள் ஒரு கனெக்ஷன் ஒன்றை மேட் பண்ணுறது ன்றது காசை கொடுக்குறது இல்லை, நாங்கள் போகிறது போய் பார்க்க நீங்கள் தெரியும் என்ன அங்கே செய்ய தேவை இருக்குன்னு.
ம்
நீங்கள் செய்ய தேவையில்லை, ஜனங்கள் வந்து உங்களோட சொல்லிவிடும், இதை செய்தா என்ன, இதை செய்தா என்னன்ற. இப்போ நீங்கள் அதுக்கு ஒரு முன்னெடுப்பு கொடுக்கலாம், வைக்கலாம்.
முன்மாதிரியான திட்டங்களை வைக்கிறது, இணைகிறது, வேலை செய்கிறது, இவர்களும் அங்களுமான தொடர்புகளை ஏற்படுத்துறது.
ம் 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 ம்.
நாங்கள் இந்த விஷயத்தை பற்றி, இந்த பெண்கள் குழந்தைகளும் கிழக்கு மாகாணத்தில் நடக்கிற விஷயம் பற்றி எங்களோட கருத்துக்களை முன் வச்சிருக்கிறோம். நிகழ்ந்தை கலந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.